வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. பொதுவா இந்தோனேஷிய பேய் படங்கள் அப்படின்னாலே ஒரு தனி பயம் இருக்கதான் செய்யும். ஆனா இந்த படம் உங்களுக்கு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸை தரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த படம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தோனேஷியால வெளிவந்த Almarhum அப்படிங்கிற படம். இந்த படத்துக்கு The Deceased அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தோனேஷியால ஒரு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த குடும்பத்துல இருக்கிற அப்பா கதாபாத்திரம் ஒரு கெட்ட நாள்ல இறந்து போறாரு. அந்த ஊர் நம்பிக்கைப்படி அந்த நாள்ல யாரு இறக்குறாங்களோ ஒரு சாபம் ஒண்ணு அந்த குடும்பத்தை பின்தொடர ஆரம்பிக்கும். சோ இந்த விஷயத்த ஒருத்தர் அந்த குடும்பத்துக்கிட்ட சொல்றாரு. ஆனா அந்த குடும்பத்துல இருக்கிற டாக்டர் பையன் ஒருத்தர் இதை ஏத்துக்க மறுக்கிறாரு. அதே குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணு இந்த சாபத்தை நினைச்சு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள என்னென்ன சம்பவங்கள் நடைபெறுது, கடைசியா அந்த சாபத்துல இருந்து யாரு தப்பிச்சது அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்தோட சவுண்ட் டிசைன் சூப்பரா இருக்கு. இந்த படத்தை நீங்க தனியா வீட்டுல ஹோம் தியேட்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த படம் ஒரு மணி நேரம் நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்துல நடிச்ச நடிகர்கள் பர்ஃபார்மன்ஸ் வைஸா நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல இந்தோனேஷிய மக்களோட கலாச்சாரம் மற்றும் அவங்களுடைய நம்பிக்கையை பத்தி காட்சிகளா இவங்க கொண்டுட்டு வந்த விதம் நல்லாவே இருக்கு. பொதுவா இந்தோனேஷிய படங்கள்ல மேக்கப் சூப்பரா இருக்கும். இந்த படத்துல பேய்க்கான தோற்றம் ஒரிஜினலா வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சிஜிஐ பயன்படுத்தாம மேக்கப் மூலமாவே கொண்டுட்டு வந்தது நல்லாவே இருக்குது. படத்துல பேய் வர காட்சிகள் வரத்துக்கு முன்னாடியே இவங்க காட்சிகள் மூலமா அந்த ஹாரர் அட்மாஸ்பியரை செட் பண்ண விதம் சூப்பரா இருக்கு. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்தோட திரைக்கதையை பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பரபரப்பை பெருசா ஏற்படுத்தாம திரைக்கதை பிளாட்டா தான் மூவ் ஆகுது. படத்துல வர ஹாரர் காட்சிகள் சில இடங்கள்ல ஜம்ப்ஸ்கேரை ஏற்படுத்தினாலும் சில இடங்கள்ல பெருசா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல அந்த குடும்பத்துக்கு சாபம் வர காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிளாஷ்பேக் மூலமா கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பாங்க. அது பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. படத்துல லாஜிக் இல்லாத காட்சிகளை சில இடங்கள்ல உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு டீசென்டான படம் தான் இந்த படம். பத்துக்கு ஆறு புள்ளி ரெண்டு ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல ரத்தம் தெறிக்கிற வைலன்ஸ் காட்சிகள் இருக்குது. சோ ஃபேமிலியோட பாக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.